நம்ம Karaikudi யில் வந்து இப்போது நியூ இயர் கிறிஸ்மஸை ஒட்டி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இந்த எக்ஸிபிஷனோட தீம் என்ன அப்படின்னா வந்து Guna Cave வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. இந்த Guna Cave வந்து ஏற்கனவே வந்து மதுரையில் வந்து ஒரு குவார்டர்லிக்காக அந்த டைமில் வந்து போட்டிருந்தாங்க மதுரையில். இப்போ வந்து ஹாஃப் இயர்லி லீவுக்காக பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக ஒரு வின்டர் டைமுக்கு ஏற்ற ஒரு குட் தீம் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே Karaikudi யில் வந்து மகர்நோம்பு பட்டலில் வந்து நம்ம போட்டிருக்காங்க. இதோட என்ட்ரி வந்து 19th டிசம்பர்லேருந்து இருக்குன்னு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி நாங்களும் போனோம். 20ஆம் தேதி கிட்ட போனோம். பட் ஆனால் வந்து இந்த ஒர்க்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முடியலை அப்படின்றனால 22ஆம் தேதி டிசம்பர் 2025 அந்த டைமில் வந்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. திங்கட்கிழமையிலேருந்து ஓப்பனிங் இருக்கும்ன்ட்டு. இதோட சார்ஜ் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதுமே இனிமேல் தான் தெரிய வரும். நாங்கள் போயிட்டு அந்த சண்டே போனோம். பட் ஆனால் ஓப்பன் பண்ணலை. தோராயமாக நாங்கள் எவ்வளோ டிக்கெட் கெஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து 120 ருபீஸ் கிட்ட வந்து இருக்கும். 3 இயர்ஸ் அண்ட் அபோவ் கிட்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக டிக்கெட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
நாங்க போனப்பவே வந்து நெறைய பேர் வந்து வந்துட்டு போனாங்க. ஸோ நெறைய பேர் நாங்க தான் ஃபர்ஸ்ட்டு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நெறைய பேர் வந்துட்டு போனாங்க. எல்லாருமே வந்து பார்த்துட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்களும் லாஸ்ட்டா போயிட்டு ஃபோட்டோ தான் எடுத்தோம். நம்ம வந்து இன்னும் ஓப்பன் பண்ண பிறகு திருப்பி வந்து உள்ள போயிட்டு நம்ம ஃபுல்லா எல்லா டீட்டெயில்ஸையுமே பார்க்கலாம்.
அழகாக அந்த ஃபாரஸ்ட் தீம் மாதிரியே வந்து செட்டப் பண்ணியிருந்தாங்க. டிக்கெட் வந்து வாங்கிட்டதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து செக் போஸ்ட் வழியாக வந்து நம்ம உள்ளே போய் அப்படியே சுற்றி அந்த கேவ் வழியாக உள்ளே போயிட்டு நம்ம எப்படி Kodaikanal போனால் அந்த கேவ் வழியாக உள்ள வரைக்கும் போய் பார்ப்போமோ அந்த மாதிரி நம்ம சுற்றி கேவு, போகிற வழியில் ட்ரீ செட்டப்பு, பேர்ட்ஸு இது எல்லாமே வச்சுருக்காங்க. இன்னும் நம்ம உள்ளே போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு டார்க் ரூமு அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து நினைக்கிறோம். வெளியிலேருந்து பார்க்கும்போதே வியூ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே போனதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியல. நாங்கள் நெக்ஸ்ட் வீக் போயிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்கு, இந்த இது எப்படி இருக்குது, எக்ஸிபிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நாங்கள் வந்து சொல்கிறோம்.
எப்பவுமே இருக்கிற மாரி அந்த ஸ்நாக்ஸ் ஷாப்பு அண்ட் இது Kodaikanal ரிலேட்டட் இருக்கிறதுனால நம்ம வந்து ஸ்பைசஸ், சாக்லேட்டும் இதில் வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் மற்ற ரைடு எல்லாமே வந்து இதில் இருக்கும். இப்போ Kodaikanal அங்கே போக முடியாதவங்க இங்கே வந்து நம்ம போய் பார்த்தோன்னா, ஸோ அதே மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து சிமிலராக வந்து இங்கே இந்த எக்ஸிபிஷனை வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்களுக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால அவங்களும் விரும்பி பார்ப்பாங்க.
நம்ம ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் போனால் எப்படிலாம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செட்டப்னு கூட பண்ணியிருந்தாங்க. இந்த டைனோசரஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நாங்கள் போகும்போது ஸ்டாட்டிக்காக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இது மோட்டரைஸ்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அது வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி, வாய் திறக்கிற மாதிரி, அப்புறம் இந்த கொரிலா வந்து ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா மதுரையோட அந்த இதுலேயுமே வந்து நம்ம பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. இந்த செட்டப்புமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும்ன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்த KaraikudiExhibition போவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.